வணக்கம் மக்களே, நான் தான் Priya from Third Report. Romeo Pictures தயாரிப்பில் anirudh இசையில் நடன இயக்குனர் சதீஷ் இயக்கத்தில் நடிகர் கவின் நடிக்கும் புதிய படம் பூஜையுடன் துவக்கம். ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தயாரிப்பில் இசையமைப்பாளர் anirudh இசையில் இளைஞர்களின் கனவு நாயகனாக வலம் வரும் கவின் நடிப்பில் நடன இயக்குனர் சதீஷ் இயக்குநராக அறிமுகமாக உருவாகியுள்ள புதிய படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் இணைந்தே துவங்கியது. தமிழ் சினிமாவில் மாறுபட்ட படை தொடர் பிளாக் பஸ்டர் வெற்றிகளை குவித்து வரும் நிறுவனம் ரோமியோ பிக்சர்ஸ். இந்நிறுவனம் தயாரிக்கும் அடுத்த திரைப்படத்தை நடன இயக்குனர் சதீஷ் இயங்குகிறார். டான்சராக திரைத்துறைக்குள் நுழைந்து நடன இயக்குனராக வளர்ந்து நடிகராகவும் வலம் வரும் சதீஷ் இப்படம் மூலம் இயக்குனராக அறிமுகமாகிறார். சமீபத்தில் பிளாக் பஸ்டர் வெற்றி பெற்ற டாடா படத்தின் மூலம் இளைஞர்களின் மனதில் இடம் பிடித்திருக்கும் இளம் நாயகன் கவின் இப்படத்தில் நாயகனாக நடிக்கிறார். சமீபத்தில் அனைவரும் திரும்பி பார்க்க வைத்த அயோத்தி பட நாயகி பிரீத்தி அஸ்ரானி இப்படத்தில் நாயகியாக நடிக்கிறார். இந்த கூட்டணியில் தமிழ் சினிமாவின் முன்னணி பிரபலமான இசையமைப்பாளர் anirudh இணைக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கவின் படத்திற்கு anirudh இசையமைப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இளைஞர்களை கவரும் வகையில் இன்றைய தலைமுறையின் கதையை சொல்லும் கமர்ஷியல் படமாக இப்படம் உருவாகியுள்ளது. இப்படத்தின் படப்பிடிப்பு இன்று துவங்கி சென்னை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் நடைபெறவுள்ளது. இப்படத்தின் பூஜை சென்னையில் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது. இயக்குனர் மிஷ்கின், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தலைவர் செண்பகமூர்த்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். anirudh தற்போது ரஜினியின் ஜெயிலர் மற்றும் தலைவர் நூத்தி எழுபது, கமல்ஹாசனின் இந்தியன் இரண்டு, தளபதி விஜயின் லியோ, அஜித்குமாரின் விடாமுயற்சி மற்றும் ஷாருக் கானின் ஜவான் ஆகிய படங்களுக்கு இசையமைத்து வருகிறார். பியார் பிரேமா காதல் படத்தை இயக்கி இவன் இளன் இயக்கும் புதிய படத்திலும் கவின் நடிக்கிறார். இப்படத்தின் ஒளிப்பதிவை ஹரிஷ் மேற்கொள்கிறார். எடிட்டராக ஆர் சி பிரணவ் பணியாற்ற சூர்யா ராஜீவன் கலை இயக்கம் செய்கிறார்.